ஓம் சிவ சிவ ஓம். இன்னைக்கு எட்டாம் நாள் பூஜை, சரியா? இன்னைக்கு நான் வந்து அடியேன் வந்து நம்ம வந்து வாராகி பூஜை பண்ணணும். ஸோ எனக்கு என்னென்னா, நம்ம பண்ணக்கூடிய பூஜைகளை சில காரணங்கள்னால டெலிகாஸ்ட் பண்ண முடியாததுனால, பண்ணக்கூடாது என்பதால் விளக்கு ரூபத்தில் இன்றைக்கி அஷ்டமி அதுவுமா நம்ம பண்ண மலையாள ரீதியாக நம்ம பண்ண சில விஷயங்களை நம்மளோட நேயர்களுக்காக கொடுக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். அதற்கான பதிவு தான் இந்த பதிவு அன்பர்களே. ஸோ இன்றைக்கி ஃபுல்லாகவே என்னடா அது டார்க்காக இருக்குது அப்படின்னு வந்து யாரும் நினைக்கக்கூடாது. இந்த மலையாள ரீதியாக சில பூஜைகள் செய்கிறதெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் வச்சு தான் நம்ம பண்ணுவோம். ஸோ அதை வந்து அடியேன் நம் தாய் வாராகிக்கு பூஜை செய்து முடிச்சுட்டு எனக்கு என்னமோ தோணித்து, சரி உங்களுடைய நம்மளுடைய நேயர்களுக்கும் இன்றைக்கி அடியேன் செய்த பூஜைகளை லைவாக எடுத்துருவோம், ரெக்கார்டிங் போட்டுட்டு அனுப்புகிறத விட நான் என்ன நினச்சேன், சரி லைவ் செஷனாக எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தோணித்து. ஸோ இப்போ வந்து யாரெல்லாம் லைவில் இருக்கீங்களோ வந்து நீங்கள் எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. திருப்பி சொல்லுவோம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்ட தாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. திருப்பியும் சொல்லுங்க. ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே.
ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. எல்லாம் சந்தோஷமாக கும்பிட்டுக்கோங்க. ஸோ இப்போ வந்து இது வந்து இவ்வளோ நேரம் நம்ம அந்த வாராகிக்குள்ள அர்ச்சனைகள்லாம் பண்ணிவிட்டு, சரி கடைசியாக நம்மளோ நேயர்களுக்காக நம்ம ஒரு நம்மளுடைய மூல மந்திரத்தை, மகாவாராகியோட மூல மந்திரத்தை ஜபம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு தான் இந்த லைவ் எடுத்தேன் நண்பர்களே. ஸோ ஏன்னா இன்றைக்கி நான் தனியாக வந்து பூஜை பண்ணேன். எனக்கு வந்து சண்டேவாக இருக்கிறதுனால ஸோ யாரும் வரல. ஸோ I thought like நம்மளே லைவாக எடுத்துடலாம் பூஜை பண்ணி முடிச்சுட்டுன்றதுனால தான் இது பண்ணோம். எல்லாருமே வாராகி கும்பிடுங்க. வாராகியை பார்த்தெல்லாம் பயப்படாதீங்க. வாராகியை வழிபடுபவர்களுக்கு என்றுமே வெற்றி தான். யாராவது உங்களை பயமுறுத்துவாங்க, வாராகி இப்படி அப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. வாராகி என்றைக்குமே நமக்கு துணையாக இருப்பாள், என்றைக்குமே நம்மளை காப்பாற்றுவா, நம்மளை ஜெயிக்க வைப்பா. அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது.
அதனால் வேண்டுதல் வேண்டாமை இலாண்டடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பையில். அதனால் வாராகிட்ட இது வேணும் அது வேணும் அதெல்லாம் வேண்டாம் அப்படிலாம் கேட்குறத விட, தாயே வாராகி என்னை சுற்றி எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியலம்மா, நீதாம்மா என்னை காப்பாற்றணும், நீதாம்மா என்னை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி மனசார கும்பிடுங்கம்மா, கும்பிடுங்க நேயர்களே. கண்டிப்பாக அம்பாள் வந்து நமக்கு லலிதாக்கே படை தளபதி அம்பாள். அதனால் கண்டிப்பாக நம்மளோட குறைகள் என்னவாக இருந்தாலும், எதிரிகள்னால இருந்தாலும் சரி, வழக்குகள் ரீதியாக இருந்தாலும் சரி, நில பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, யாராவது உங்களை ஏமாத்துறாங்கன்னு இருந்தாலும் சரி, துரோகிகள்னால பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஸோ இதனால் தனி நபர்களை கூறாமல் அம்பாளை மனசார கும்பிடுங்க. அவங்களுக்கு எப்படி பாடம் சொல்லி கொடுக்கணுமோ வாராகி கண்டிப்பாக அவங்க அவங்களுக்கு புரிகிற மாதிரி கண்டிப்பாக ஸோ வந்து இது வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். எல்லாரும் நல்லா இருங்க. ஸோ வாராகி தேவியை நம்ம அதுக்காக தான் லைவ் எடுத்தேன். இங்கே இருந்த லைவில் இருந்த அத்துணை நேயர்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி. நாளைக்கு எப்பயும் போல் ரெக்கார்டிங் எடுப்பாங்க. அதே மாதிரி முன்னாடியே சொன்ன மாதிரி தான் யார் யாரெல்லாம் வாராகி அம்மனோட இந்த பூஜைக்கு யாரெல்லாம் வந்து பணம் கட்டியிருந்தீங்களோ அவங்களுக்கும் கண்டிப்பாக இந்த பூஜையெல்லாம் முடித்ததுக்கப்புறம் உங்களுக்கு முறையாக உங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவோம். அதே மாதிரி இந்த ஒவ்வொரு நாள்லேயும் தனிப்பட்ட முறையில் வாராகிக்கு, ஏன்னா அந்த வீடியோஸ்லாம் நம்மளால் அனுப்ப முடியாத காரணம் இருக்கிறதுனால அந்த வீடியோஸ்லாம் ஷார்ட் ஷார்ட்டாக அனுப்பிச்சிருந்தோம். பட் இருந்தாலும் எல்லாரோட பேரில் அடியேனே உட்காந்து பண்ணின பூஜைகள் அதெல்லாம் தனித்தனியான பொருட்கள்லாம் பூஜை பொருட்கள்லாம் தனியாக வச்சுருக்கேன். ஸோ யாருக்காவது வேணும் அப்படின்னா ஒரு நாள் செஞ்ச பூஜையாக இருந்தாலும் சரி, இல்லை மூணு நாள் செஞ்ச பூஜை பொருட்களாக இருந்தாலும் சரி, இல்லை அஞ்சு நாள் செஞ்ச பூஜை பொருட்களாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒன்பது நாட்கள் செஞ்ச பூஜை பொருட்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் தாராளமாக வாங்கி பயனடையலாம். அதற்கான கட்டணங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கேட்டு eight double one zero eight double three triple zero eight double one zero nine double three triple zero கேட்டு உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பெயர், ராசி, நட்சத்திரம், லக்னம் அதை சொல்லிவிட்டு சில வழிபாடுகள் அடியேன்னு உங்களுக்கு சொல்லித் தருவேன். அதையும் வச்சுட்டு வாராகியை முன் வச்சு நல்லபடியாக வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைய மனப்பூர்வமாக மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். அதே மாதிரி இந்த ஆஷாட நவராத்திரி முடிஞ்சதுக்கப்புறமும் வாராகியை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க. அடுத்த வருஷம் வரக்கூடிய ஆஷாட நவராத்திரிக்குள்ளே இந்த வாராகி கருணையில் எல்லாருமே நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாராகி எல்லாருக்கும் அவரவர் செய்த கர்ம வினையை பொறுத்து நல்ல ஒரு விஷயங்களை அவங்க அவங்களுக்கு புரிகிற மாதிரி நல்லபடியாக செஞ்சு கொடுப்பாள். அதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே யாருக்கும் வேண்டாம் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. வாராகி திருவடி சரணம். நாளைக்கு நாளைக்கு உங்களுக்கு இந்த ரெக்கார்டிங் மூலமாக எங்கள் ஸ்டாஃப்ஸ் வந்து இன்னும் என்னுடைய ரெகுலராக வந்து பூஜை செய்கிறவர் வந்து அந்த பூஜை செய்கிற வீடியோவையும் அது அடுத்த நாளுக்குள்ள வீ வீடியோ நாளைக்கு இருக்கக்கூடிய விஷயங்களும் அனுப்புவாங்க. முடிஞ்சதுன்னா நானே கூட உங்களுக்கு லைவ் நாளைக்கு எடுத்து நான் முடிஞ்சதுன்னா இதே மாதிரி உங்களுக்கு அனுப்ப முயற்சி எடுக்கிறேன். சந்திக்கலாம் நண்பர்களே. ஏன்னா ரொம்ப நேரம் பூஜை பண்ணிகிட்டு இருந்தேன். மோர் தேன் ஒன் ஒன் ஹவருக்கு மேலே பூஜை பண்ணிகிட்டு இருந்தனால ரொம்ப நேரம் பேசுகிறதுக்கு இதாக இருக்குது. ஸோ நம்ம சந்திக்கலாம். உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். ஓம் சிவ சிவ ஓம். குருவே சரணம்.